Hi hello friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம Travel வீடியோ பார்க்க போகிறதில்ல, ஃபுட் ரிவ்யூ வீடியோ பார்க்க போகிறதில்ல, அது தவிர்த்து டிவோஷன் கண்டென்ட் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் படைக்கும் கடவுள் பிரம்மர், காக்கும் கடவுள் பெருமாள், அழிக்கும் கடவுள் சிவன் சொல்கிறாங்க. இப்போ நாம் காக்கும் கடவுள் பெருமாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெருமாள் 10 அவதாரம் எடுத்திருக்காரு. அந்த 10 அவதாரத்துலேயும் மக்களுக்கு எப்படி வாழணும்னு சொல்லி நல்ல தத்துவம்னு சொல்லியிருக்காரு. அந்த 10 அவதாரத்தில் இப்போ நம்ம பார்க்க போன 4வது அவதாரம் நரசிம்ம அவதாரம். நான் ஏன் பெருமாள் அவதாரத்தை பற்றி, முக்கியமாக நரசிம்ம அவதாரத்தை பற்றி சொல்ல போகிறேன், நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இந்த ஆன்டி யூடியூப் சேனல் பிளாகில் travel vlog videos, food videos அதிகமாக வரும். நீங்கள் வீடியோஸ்லாம் பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஆன் டைம் பிளாக் இன்ஸ்டாகிராம் பேஜிலும் ஃபேஸ்புக் பேஜிலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு நரசிம்மருக்கு உகந்த நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கும் நரசிம்மர் ஜெயந்தி எனக்கு என்ன மாதிரி பூஜை பண்ண போறோம் சொல்லி பார்க்க போறோம். அப்புறமா பெருமாளத்தை பார்த்த அவதாரங்கள முக்கியமான அவதாரம் நரசிம்மர் அவதாரம். ரொம்ப பவர்ஃபுல்லான உக்கிரமான அவதாரங்க. நான் லட்சுமி நரசிம்மர் அவதார கதையை நான் சொல்றேன். கிருதாயுகத்துல இரண்யகசிபு கடும் தவம் இருந்து பிரம்மர்கிட்ட சாகாவரம் பெறாரு. காலையோ மாலையோ பூமியோ வானமோ மனிதனோ மிருகமோ ஆயுதத்தாலேயோ மரணம் நிகழக்கூடாதுன்னு சொல்லி சாகாவரம் பெறாரு இரண்யகசிபு பிரம்மர்கிட்ட. பிரம்மர்கிட்ட வரம் வாங்கின அப்புறமா இரண்யகசிபு தன்னுடைய பேர் தான் எல்லாரும் சொல்றேன்னு சொல்லி தன்னுடைய பேர் சொல்ல சொல்லி துன்புறுத்துறாரு மக்களை. அப்போ வந்து இவனுக்கு குழந்தை பிறக்குது. அவர் தான் பிரகல்நாதர். பிரகல்நாதர் வந்து பெரிய விஷ்ணு பக்தரா இருக்காரு. அது வந்து இரண்யகசிபுக்கு பிடிக்கல. தன் மகன் வந்து என் பேரை சொல்லாம விஷ்ணு பேரை சொல்லிட்டு இருக்காரு சொல்லி இரண்யகசிபு தன் மகனை கூப்பிட்டு என் பேரை தான் சொல்லணும், விஷ்ணு பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்போ கூட பிரகலாதன் கேட்காம விஷ்ணு பேர் தான் சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு அது பிடிக்காம வந்து கடலை போட்டு அந்த பையனை கொலை பண்ண பாக்குறாரு, தீயில போட பாக்குறாரு, யானையை வச்சு கொலை பாக்குறாரு, விஷத்தை வச்சு கொலை பாக்குறாரு. அந்த பையன் எதுவும் பண்ண முடியல. அந்த இடத்துல வந்து விஷ்ணு பகவான் வந்து காப்பாத்திட்டாரு பிரகலாதனை. இரண்யகசிபு கோவம் வந்து தன் மகனை கூப்பிட்டு அழைச்சி விஷ்ணு பேரை சொல்லிட்டு இருக்கே, விஷ்ணு எங்க இருக்கான்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ பிரகலாதர் வந்து விஷ்ணு தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் சொல்றாரு. அப்போ இரண்யகசிபு தன் மகன் காமிச்ச தூண்ல ஓங்கி கதையால் அடிக்கிறாரு. அப்போ அந்த தூணை பிறந்து நரசிம்மர் அவதரிக்கிறாரு. நரசிம்மர் அவதரிச்சு இரண்யகசிபு மடியில வச்சு வீட்டு வாசல்ல வயித்தை கிழிச்சு வதம் பண்றாரு. இரண்யகசிபுவை நரசிம்மர் வதம் பண்றப்போ காலையோ இரவோ இல்லாம மாலையிலையும் வீட்டுக்கு வெளியோ உள்ளே இல்லாம வீட்டுக்கு வாசப்படியில பூமியிலேயோ வானத்திலே இல்லாம மடியிலையும் எந்த ஆயுதத்தையும் இல்லாம நகத்தால வதம் பண்றாரு நரசிம்மர். தன்னுடைய பக்தன் பிரகலாதனுக்காக தூளை பிறந்து வந்து இரண்யகசிபு வதம் பண்ணி தன் பக்தனை காக்குறாரு. தன் பக்தனுக்காக நரசிம்மர் அவதரிச்சு தன் பக்தனை காக்குறாரு. அதனால வந்து நம்ம நரசிம்மர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சா அதை நிறைவேறிடும்னு சொல்லி நம்பிக்கை ஐதீகம் இப்போ வரைக்கும் இருக்கு. தூணை பிறந்து நரசிம்மர் அவதரிச்ச அன்னைக்கு தான் நரசிம்மர் ஜெயந்தியை கொண்டாடுறாங்க. நரசிம்மர் ஜெயந்தி 2024 மே மாதம் 22ஆம் தேதி கொண்டாடுறாங்க.
நரசிம்மர் அவதரிச்ச நேரம் சுவாதி நட்சத்திரம். மாசம் மாசம் சுவாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு நரசிம்மர் கும்பிடுவாங்க. வீட்டில் நரசிம்மருக்கு பூஜை செய்வாங்க.
நரசிம்மருக்கு ரொம்ப பிடிச்ச பானகம் எப்படி பண்ணுறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம சுத்தமான தண்ணி எடுத்துக்கலாம். அந்த சுத்தமான தண்ணியில் நாங்கள் சாமிக்கு படைக்கிறதுனால சுத்தமாக இருக்கும். அதனால வந்து ஜாகரி பவுடர் வாங்கியிருக்கோம். இது வெள்ளைத்தூள். இது நம்ம தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த வெள்ளைத்தூளை இந்த தண்ணியில் கலந்துக்கலாம்.
இப்போ இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ கொஞ்சோண்டு சுக்குத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச துளசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பானகம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க எல்லாம் சேர்த்து. நம்ம ஏன் நரசிம்மருக்கு பானகம் படைக்கிறோம்னா, நரசிம்மர் அந்த உக்கிரமான சாமி, ரொம்ப கோபமான சாமி. அதனால் இந்த பானகம் வந்து ஒரு குளிர்ச்சியானது. இதை படைச்சி சாமியை வந்து நம்ம வந்து சாந்தப்படுத்துறதுக்காக தான் படைக்கிறோம். ஆனால் வந்து நரசிம்மர் வந்து எல்லாரும் கோபமாக இருக்க மாட்டார். எதிரிக்கு மட்டும்தான் கோபமாக இருப்பார். பக்தனுக்கு வந்து சாந்தமாக லட்சுமி நரசிம்மர் யோக நரசிம்மர் தான் இருப்பார். இந்த பானகத்தெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சூப்பரான சுவையான பானகம் ரெடி ஆயிடுச்சு பிரசாதமாக நரசிம்மருக்கு படைக்க. நரசிம்மருக்கு உகந்த நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கும், நரசிம்மர் அவதரித்த Narasimharjayanthi அன்னைக்கும் நரசிம்மருக்கு வீட்டிலே பூஜை பண்ணலாம். நரசிம்மருக்கு உகந்த பிரசாதமான பானகம் வச்சு நரசிம்மருக்கு பூஜை பண்ணலாம். இந்த பானகம் எப்படி பண்ணுறேன்னு சொல்லி நான் காமிச்சிருப்பேன். இந்த பானகமும் நரசிம்மர் ரொம்ப பிடிச்சது. மாதத்துக்கு ஒரு வாட்டி வர சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கும், வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர Narasimharjayanthi அன்னைக்கும் நரசிம்மருக்கு இப்படி பானகம் வச்சு பூஜை பண்ணால் நீங்கள் நினச்ச காரியம் நிறைவேறும். உங்களுக்கு வாழ்க்கையில் தடங்கள் ஏதாச்சும் இருந்தால் அதுவும் சரியாயிடும். நரசிம்மருக்கு நம்ம துளசி அர்ச்சனை பண்ணி தீபாராதனை காட்டி பூஜை செஞ்சால் நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறும்.
இந்த பூஜை பிரதோஷ காலம் அன்னைக்கு தான் பண்ணணும். ஈவினிங் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள இந்த பூஜை பண்ணணும். இந்த பூஜை மாதம் மாதம் வர சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கும், வருஷத்துக்கு வாட்டி வர Narasimharjayanthi அன்னைக்கும் ஈவினிங் 4:30 மணிக்கு இந்த பூஜை நீங்கள் பண்ணணும். நாங்கள் இந்த பூஜை பண்ண அப்புறமா லைஃப்பில் தடங்களான இந்த விஷயம் எல்லாமே சரியாகி நல்லது நடந்திருக்கு. அதனால தான் வீடியோ மூலியம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த பூஜை நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு லைஃப்பில் பிரச்சனை வந்து சரியாக எல்லாமே.
நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மர் படமும் பிரகலாதன் கூடிய இருக்க லக்ஷ்மி நரசிம்மர் படமும் வீட்டில் வச்சு பூஜை செஞ்சால் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். எங்ககிட்ட 2 லக்ஷ்மி நரசிம்மர் ஃபோட்டோ இருக்குது. நீங்கள் யாராச்சும் லக்ஷ்மி நரசிம்மர் டிவோட்டியாக இருந்தால் எங்கள் சேனல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மர் வச்சு பூஜை செய்கிறவங்களா இருந்தால் எங்கள் சேனல் கீழே லக்ஷ்மி நரசிம்மர் டிவோட்டி சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் 2 பேரும் செலக்ட் பண்ணி இந்த படத்தை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த சுவாதி நட்சத்திரம் லக்ஷ்மி நரசிம்மருடைய பூஜை பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.
மறக்காம subscribe பண்ணுங்க. Thank you.